இந்த பொங்கலுக்கு கிட்டத்தட்ட மூணு படங்கள் வந்துட்டு ரிலீஸ் ஆகிறது கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. அதாவது பொங்கலை முன்னிட்டு ஜனவரி பன்னெண்டாம் தேதி இந்த படங்கள் எல்லாமே ரிலீஸ் ஆகுது. குறிப்பாக நம்ம சிவகார்த்திகேயனோட அய அயலான், அருண் விஜயோடைய mission chapter one, அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பெரிய எதிர்பார்ப்பில் உருவாகி இருக்கிற ஒரு பேன் இண்டியன் மல்டிபிள் லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுது. அதே மாதிரி அயலான் கூட வந்து பார்த்திங்கன்னா மல்டிபிள் லாங்குவேஜ்லாம் ரிலீஸ் ஆகுது. நான் முதல்ல சொல்ல வந்தது வந்து கேப்டன் மில்லர், தனுஷுடைய நடிப்பில் அருண் மாதேஸ்வரன் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ மிகப்பெரிய பொருட்செலவில் ரொம்ப வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்காக வந்து ரொம்பவே எஃபோர்ட் எடுத்து தனுஷ் நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்தில் நம்ம சிவாண்ணா ஜெயிலர் படத்தில் நடிச்சிருப்பார். சமீபத்தில் கோஸ்ட் படம் ரிலீஸ் ஆச்சு. இதுக்கு முன்னால் வேதாங்கிற ஒரு படம் ரிலீஸ் கொடுத்துருந்தாரு. ரெண்டுமே வந்து எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஆக்ஷன் படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சிவாண்ணா அவரும் நடிச்சிருக்கிறார் இந்த படத்தில். கேப்டன் மில்லரை பொறுத்த வரைக்கும் இந்த மூணு படங்களுமே Captain Miller, Ayalaan, Mission Chapter One, இந்த மூணு படத்தோட ட்ரைலருமே இந்த வாரத்தில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கேப்டன் மில்லருடைய ட்ரைலர் மூணுமே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. நிச்சயமாக அவங்கவுங்களுடைய ஃபேன்ஸை வந்துட்டு கன்வின்ஸ் பண்ணுற மாதிரியும் திருப்திப்படுத்துகிற மாதிரியும் எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக ரொம்ப உக்கிர தாண்டவம் ஆடி இருக்கிற ட்ரைலர் அப்படின்னா தனுஷுடைய கேப்டன் மில்லர் சொல்லலாம். ஃபேண்டசியில் வந்து விளையாடி இருக்கிறாங்க அயலான். அதே மாதிரி ஆக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அருண் விஜயோடைய மிஷன் சாப்டர் ஒன் மூணுமே ரொம்ப நல்லாவே இருக்குது. பன்னெண்டாம் தேதி பொங்கலை முன்னிட்டு ரிலீஸ் ஆகுது. இன்னும் கூட சில படங்கள் ரிலீஸ் ஆகுது. அடுத்து.